ஒட்டுமொத்த கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து சுத்து போட்டு அடிச்சு நிர்மலா அவர்களை ஓட விட்டுருக்குறாங்க அப்படின்றத ரொம்ப மகிழ்ச்சியா தெரிவிச்சுக்கிறேன். உலகத்துக்கே மனித குலத்துக்கே கொடூரமான ஒரு கும்பல் யாருன்னா சங்கிகள். அவங்களை யார் அடிச்சாலும் அவங்கள துணை சேர்த்துக்கிறது நல்லதுன்னு தான் பார்க்குறேன். ஒன்னத்துக்கு லாயக்கில்லாத இந்த வானிலை ஆய்வு மையத்தை வச்சு என்னத்தை பண்ண போறோம்? பேசாம இழுத்து மூடி, தேவையே இல்லை. வணக்கம் தோழர்களே. நேற்று nirmala seetharaman அவர்கள் பேசினது பெரிய சலசலப்பை, சர்ச்சையை, எரிச்சலை, கடுப்பை உருவாக்கி இருக்கும். கேட்டிருப்பீங்க போய் முழு வீடியோ கூட. அவங்க பேசின ஸ்டைலு, உடல் மொழி, அதிகார திமிர், இதெல்லாம் சாமானியர்கள் அரசியலே தொடமாட்டேன்னு இருக்கிறவங்களுக்கு கூட கடுப்பேத்திருக்கும். அவ்வளவு தூரம் பேசி அடி வாங்கிட்டு ஓடுற மாதிரி ஆயிப்போச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள இப்படியெல்லாம் திரிச்சு மறைச்சு உருட்டி வடை சுட்டு அப்படிலாம் ஓடி ஒழிய முடியாதுன்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து சுத்து போட்டு அடிச்சு நிர்மலா அவர்களை ஓட விட்டுருக்குறாங்க அப்படின்றத ரொம்ப மகிழ்ச்சியா தெரிவிச்சுக்கிறேன். சங்கிகளை அடிச்சு ஓட விடுறவங்க பூரா எப்படியால இருந்தாலும் நம்மால் தான். நான் அப்படிதான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா உலகத்துக்கே மனித குலத்துக்கே கொடூரமான ஒரு கும்பல் யாருன்னா சங்கிகள். அவங்களை யார் அடிச்சாலும் அவங்கள துணை சேர்த்துக்கிறது நல்லதுன்னு தான் பார்க்குறேன். அப்படி பார்த்தா நேத்து ஆளுக்காளு விட்டு அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. udhayanidhi stalin தாம்பங்குக்கு திரும்ப அடிச்சு ஓட விட்டுருக்காரு. இந்த udhayanidhi stalin மேல எனக்கு ஒரு கோபம் இருக்குங்க. மனுஷன் கொஞ்சமாவது ஈவி இறக்கப்படணும். ஆயுதம் இல்லாம அடி வாங்குறவங்க மேல கருணை காட்டணும். கைப்புள்ள வடிவேல துவச்சி எடுக்கிற மாதிரியே துவச்சா எப்படி? நொட்டாங்கையில் அடிச்சுட்டு போறாருங்க. ஆச்சரியமா இருக்கு. நேத்தும் அதே தான் நடந்திருக்கு. இந்த அம்மா ஏடா கூடமா எதையோ பேச, நீங்க என்ன உங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சா நீங்க பொழைக்கிறீங்கலாம் பேசிட்டாங்க. வேற ஆளுகளா இருந்தா குண்டக்க மண்டக்க பேசியிருப்பாங்க. வேற அமைப்புகளா இருந்தா இன்னும் கேவலமா இறங்கி பேசியிருப்பாங்க. உங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சா நீங்க அரசியல் இருக்கீங்கன்னு கேட்டா நறுக்கு நாக்க புடுங்குற மாதிரி வேற எதையாவது கேட்டா நம்ம அசிங்கப்பட்டு போயிடுவாங்க. ஆனா அப்படி கேட்காம ரொம்ப தெளிவா ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எங்களுக்கு டீச் பண்ண வேண்டாம். நானும் அதான் நேற்று சொன்னேன், நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு ஏற்கனவே சொல்லித்தர தந்திருக்கிறாங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர், அதுக்கப்புறம் கழக தலைவர், இவங்கெல்லாம் எங்களுக்கு நல்லாவே சொல்லி கொடுத்துருவாங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு. அதை நீங்க சொல்லாதீங்க. சொன்ன மனுஷன் அடுத்து ஒரு குண்டை போட்டாரு பாருங்க, அங்கதான் நிக்கிறாரு. என்ன சொன்னார் தெரியுங்களா? சிலரிடம் அண்ணாவை போல பேசுவோம், சிலரிடம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை போல பேசுவோம், சிலர்கிட்ட கழக தலைவரை போல பேசுவோங்க. என்னமோ தெரியல, சில பேர்கிட்ட மட்டும் பெரியாரை போல பேச வேண்டி இருக்கிறது அப்படின்னு போட்டாரு பாருங்க. வாங்கிட்டெல்லாம் பெரியார் அடினா அடி, ஒன்னொன்னு இடி மாதிரி விழுகும்.
அந்த கைத்தடியை வச்சுட்டு அடிச்சா விண்ணு விண்ணுன்னு தெறிக்க ஓடுவீங்க அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம். உங்களை மாதிரி பல பேர்கிட்ட பெரியாருடைய வழிதாங்க சரியா இருக்கும். மூஞ்சிக்கு நேரா உண்மையை பேசிட்டு போடாடே அப்படின்ட்டு போவாரு. அப்படியே அடிச்சு வெளுத்திருக்காரு. இந்த கும்பல் நொந்து நூடுல்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு அடி வேற. என்ன தெரியுங்களா? ஏற்கனவே உங்க ஒப்ப வீட்டு காசான்னு கேட்டதுக்கு கடுப்பான பிறகு இவர் திரும்ப வேற ஒரு விதமா கடுப்பாக்குனாரு. மாண்புமிகு ஆளுநர் அவர்களின் அப்பன் வீட்டு காசை நாங்கள் கேட்கவில்லை, மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர்களின் அப்பன் வீட்டு காசை நாங்கள் கேட்கவில்லைன்னு கடுப்பேத்தினார் இல்லையா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமா, இன்னைக்கு அதையே செஞ்சுட்டு இருக்காரு. மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி nirmala seetharaman அவர்களுடைய மரியாதைக்குரிய அப்பா அவர்களினுடைய சொத்தை கேட்கவில்லை. எப்படி மரியாதை? மாண்புமிகு திருமதி மரியாதைக்குரிய உங்கள் அப்பன் வீட்டு சொத்தை கேட்கவில்லை, அப்பா வீட்டு சொத்தை கேட்கவில்லை. நொந்திருப்பாங்க அந்த அம்மா. ஏன்டா வாயை கொடுத்து வசமா சிக்கணுன்ற அளவுக்கு நொந்து போயிருப்பாங்க பாவம். ஒரு விஷயத்த முடிக்கணும்னாம திரும்ப திரும்ப ஓவரா பண்ணும்போது இப்படித்தான் வாயோட பட்டு திரிவாங்க. அதுல வச்சு செஞ்சுட்டாருங்க. நீங்கெல்லாம் வளர்றவங்க, நீங்கெல்லாம் அரசியலை பெருசா ஜெயிக்கணும்னு உங்க குடும்பம் எதிர்பார்க்குது, நீங்கெல்லாம் அதுக்கேத்த மாதிரி நடந்துக்குங்கன்னு அட்வைஸ் பண்ணாங்கல்ல, முடிச்சு விட்டுருக்கிறாப்புல. சரி, இவர் தான் இங்க முடிச்சிருக்காருன்னா இவருக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டுங்க. எதிரணியில இருக்கிறவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ், உங்களுக்கு தெரியும், அவங்கெல்லாம் அதிமுக கூட்டணியில இருந்த கட்சிகள். இங்க திமுக மது கொள்கையில கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சவங்க அன்புமணி ராமதாஸ். அவர் என்ன பண்றாரு? திருநெல்வேலிக்கு போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்கள்கிட்ட பேசுறாரு. மக்கள் ஒரு 100 வருஷத்துல நாங்க இப்படி மழையெல்லாம் பார்த்ததே இல்லைங்க, பேர் அதிர்ச்சி ஆகி போச்சு, நாங்க நினைச்சதை விட பெரிய அழிவா இருந்துச்சுங்க அப்படின்னு மக்கள் நொந்து போய் சொல்றாங்க. பயங்கரமா நொந்து போய் சொல்றாங்க. அதை பார்த்துட்டு வர்றாரு. இங்கிட்டு இந்த அம்மா வந்து வானிலை ஆய்வு மையம் பல முறை எச்சரித்தும் பல முறை சொல்லியும் மாநில அரசு ஒழுங்கா இல்லை இந்த அம்மா. அப்ப புடிச்சிட்டாரு அவரு. ஏங்க, இந்த வானிலை ஆய்வு மையம் என்னத்துக்கு இருக்கு? ஒழுங்கா எதையாவது சொல்றாங்களா? அவங்கெல்லாம் சொல்றத பார்த்தா 5ஆம் வகுப்பு பையன் சொல்லிடுவான் போல இருக்குன்றாரு. வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கிறதுக்கெல்லாம் பெரிய அறிவியல், பெரிய கண்டுபிடிப்பு, பெரிய மிஷின்லாம் தேவையில்லைங்க, 5ஆம் படிக்கிறவன் சொல்லிடுவான் போல இருக்குன்னு அடிச்சாரு பாரு, அசிங்கப்பட்டாங்க நிர்மலாம்மா. அது மட்டும் இல்ல, அடுத்து சொல்றாரு, ஏங்க எதையுமே வானிலை ஆய்வு மையம் சொல்றதே இல்லைங்க. சுதந்திர காலத்துக்கு முன்னாடி இருக்கிற பெட்டியா வச்சுக்கிட்டு நாங்களும் ஆய்வு பண்றோம் நாங்களும் சொல்றோம்னா எப்படி நியாயம்னு நான் கேட்கிறேன். நீங்க அதிநவீனப்படுத்தவே படுத்தாத ஒரு வானிலை ஆய்வு மையத்தை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் மிதமான மழை, மிதமான மழை, மிதமான மழை அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு பயங்கரமா வச்சு நொறுக்கி விட்டுருக்காருங்க அன்புமணி ராமதாஸ். அப்புறம் சொல்றாரு, இங்க பாரு, ஒன்னத்துக்கு லாய்க்கலாத இந்த வானிலை ஆய்வு மையத்தை வச்சு என்னத்தை பண்ண போறோம், பேசாம இழுத்து மூடிடு, தேவையே இல்லை அப்படின்னு அடிச்சாரு பாருங்க. நொந்து போயிட்டாங்க நம்ம அம்மா nirmala seetharaman. எனக்கு ஒரு விஷயத்துல தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் பிடிக்கும். நீங்க இருமொழி கொள்கைக்கு எதிராக பிஜேபி பேசும்போதெல்லாம் ஒட்டுமொத்த கட்சி, ஆச்சரியம் என்னன்னா எந்த அரசியல் புரிதலும் இல்லாத எடப்பாடி கூட வந்து நிக்கிறாரு. அதான் பேராச்சரியம். நீங்க ராமதாஸ் சாதியா இருக்கிறதா நமக்கு கடுப்பேத்துறோம், மற்றபடி அவங்க நுட்பமா பேசுறது வைக்கிறது அறிவியலா பேசுறதெல்லாம் நமக்கு அதெல்லாம் ஓகே, நல்லா பேசுவாங்க. ஆனா சாதியா போய் நிற்கும் போதுதான் நமக்கு செம காண்டாகும். ஆனா இது மாதிரி விஷயங்கள்ல ஒன்றிய அரசு பிடிச்சி உள்ளுக்கு உழுக்குன்னு உலுக்கி இருக்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. நம்ம மக்கள் தெருவில் நிற்கும் போது நீங்க வந்து அடிச்சு விட்டுட்டு வாயில வடை சுட்டுட்டு போனீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருப்போமா அப்படின்ற மாதிரி அவருடைய அடி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தமிழ்நாட்டினுடைய அரசியல் புரிதல். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா சு வெங்கடேசன் அவர் ஒரு பக்கம் வந்து மனுஷன் ரொம்ப ரொம்ப ஆவுன்லாம் அழட்டிக்க மாட்டாரு, லேசா பேசுவாரு, கோவம் கூட பட மாட்டாரு. அப்படி ஒரு ஆளு. அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, கடுப்பாயிட்டாரு போல இருக்கு. ஏன்னா நிர்மலா அம்மா சொன்னாங்கல்ல, காசு எதுக்குங்க நீங்க வங்கிகள்ல போடாம கையில கொடுப்பேன். நீங்க நம்ம ஏற்கனவே அதுக்கு பதில் சொல்லிட்டோம். அரசு சொல்றதுக்கு முன்னாடி நான் பதில் சொல்லிட்டேன். அதே பதில தான் அரசும் சொல்லிச்சு. ஏன்னா ஏற்கனவே 1000 ரூபாய் கொடுத்ததுல பல பேருக்கு போட்ட 5வது நிமிஷத்துல குறைஞ்சபட்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதுக்கான பணத்தை நாங்க புடிச்சிட்டோம்னு மொத்தம் புடிச்சிட்டாங்க. அந்த மக்கள் கதறினாங்க. அப்புறம் அரசு அவங்ககிட்ட பேசினாங்க, ஒருவேளை இந்த துயரத்துல இந்த 6000 ரூபாயை போட்டு அதை பூரா வந்து எடுத்து வச்சுக்கிட்டீங்க, ஒரு 2000 3000 எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க மக்கள்? கையிலே கொடு, டோக்கன் கிடைக்கும், நீ போய் ரேஷன் கடையில வாங்கிக்க அப்படிதான் அப்படின்றது ஏழு லகவா இருக்கும். ஒரு பேங்க்ல போய் நின்றுக்கிட்டு கரண்ட் இல்லாம ஒரு ஏடிஎம்ல போய் நின்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு கையில கிடைக்கிறது இது ஈஸி தான். அதுதான் இன்னைக்கு சூழல். இந்த புரிதலை வச்சுக்கிட்டு எம்பி அடிச்சாரு பாருங்க, nirmala seetharaman அவர்களுக்கு தான் இந்த அடி. பேரிடர்ல உடனடியா தேவைப்படுவது நிவாரணம், உதவிதான், உங்க உபதேசம் இல்லைன்னு இருக்காரு. உங்க உபதேசம் ஓரம் கட்டுங்க அப்படின்னு இருக்காரு மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய எம்பி சு வெங்கடேசன். அவரெல்லாம் ரொம்ப சத்தமா கூட பேச மாட்டாருங்க, நல்ல மனுஷங்க அவரு. அவரவே கடுப்பேத்துறாங்கன்னா பாத்துங்க. அவர் என்ன கேட்டிருக்காரு தெரியுமா சமூக வலைத்தளங்கள்ல, ஏங்க ஸ்ரீவைகுண்டத்துல ட்ரெயின் நின்று போச்சு, 800 பேர் மாட்டிக்கிட்டாங்க, 3 நாள் கழிச்சு அந்த கிராம மக்கள் ஃபுல்லா காப்பாத்துனாங்க. நான் அந்த ஆல்ரெடி நான் உங்ககிட்ட பேசிட்டேன், அதனாலதான் இன்னைக்கு கூட நான் அதை பேசல. கிராம மக்கள் தான் ஸ்டவ்வோட அரிசியோட வந்து ரயில்வே ரோட்லேயே உட்காந்து சோறாக்கி அங்க இருந்த மக்களுக்கெல்லாம் கொடுத்து தானும் ஒரு கை சாப்பிட்டு பாலை வாங்கி காய்ச்சி கொடுத்து குழந்தைங்களை பாதுகாத்து 2.5 நாள் அவங்க கொடுத்த சோறால தான் இந்த குரூப்பே உயிரோடு இருந்தாங்க, இந்த 800 பேரும். அதுக்கப்புறம் தான் மீட்பு படை உள்ள போக முடிஞ்சு, அதுக்கப்புறம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ள வந்துச்சு. இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நினைவூட்டுறேன், அவ்வளவுதான். இங்க இருந்து 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு தண்ணிக்குள்ள நடக்க வச்சு கூட்டிட்டு போய் பஸ்ல ஏத்தி அங்கிருந்து சிறப்பு ரயில ஏத்தி இங்க கொண்டு வந்து சென்னையில விட்டாங்க.
இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளே பேசியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதை அவர் குறிப்பிடுறாரு. ஏங்க நீங்க தண்ணியில நடக்க வச்சு கூட்டிட்டு போனீங்க, நேரா ரயில கொண்டு வந்து ஏத்திட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேவலமா நாங்க கேட்க மாட்டோம். பேரிடர் காலத்துல அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். அதனால இந்த பேரிடர் காலத்துல உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது அதை செய்யாம சும்மா உட்காந்து உபதேசம் பண்றத விடுங்க nirmala seetharaman அடிச்சு மூஞ்சியை உடச்சு விட்டுருக்கிற. இப்ப இந்த பக்கம் உடஞ்சு போச்சா? அடுத்து நம்ம நிதியமைச்சர் களத்துல நிக்கிறவர், கணக்கு வழக்க கையில வச்சிருக்கிறவர் தங்கம் தென்னரசு அடிச்சு ஓட விட்டுருக்காருங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க? கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம், 900 கோடி கொடுத்துட்டோம், திரும்ப திரும்ப சொல்றீங்களே, அது என்ன பணம் தெரியுங்களா? தேசிய பேரிடர் நிவாரண நிதின்னு ஒண்ணு இருக்கு, மாநில பேரிடர் நிவாரண நிதின்னு ஒண்ணு இருக்கு. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாநில பேரிடர் நிவாரண நிதி எவ்வளவு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணுவாங்க. அப்படி முடிவு பண்ணும்போது தமிழ்நாட்டுக்கு இந்த 5 வருஷத்துக்கு முடிவு பண்ணது 1200 கோடி. இந்த 1200 கோடியில 75% ஒன்றிய அரசு கொடுக்கணும், மீதம் இருக்கிற 25% மாநில அரசு போட்டுக்கிறோம். 900 கோடியை ஒன்றிய அரசு கொடுக்கும், 300 கோடியை மாநில அரசு போடும். இது சாதாரணமா நிவாரண பணிகளுக்காக பெறுவது. நீங்க வறட்சி வருது, வெள்ளம் வருது, புயல் வருது, எதுவுமே இல்லாட்டினா கூட நாம கட்டுற பணம், நம்மளுடைய வரி பணம், இதெல்லாம் அசஸ் பண்ணி நமக்கு ஒரு அமௌண்ட்டை வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட் தான் 900 கோடி. இந்த அம்மா விடிய விடிய பேசுனா 900 கோடி. இதுல நம்ம என்ன கேட்கிறோம், பேரிடர் நிகழ்கிற போது இந்த பணம் பத்தாது நமக்கு. அப்ப போய் நம்ம வந்து கூடுதலா பணம் கேட்கணும். அதை கொடுக்க வேண்டிய பொறுப்பு சட்ட ரீதியில ஒன்றிய அரசுக்கு இருக்கு. ஆனா ஒன்றிய அரசு என்ன பண்ணுது, நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுன்னு இருக்கு இல்லையா, தேசிய பேரிடர் நிவாரண நிதி, அந்த பணத்தை கொடுன்னு கேட்கிறோம். அதைத்தான் கொடுக்காம உட்காந்துக்கிட்டு உட்காந்து ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு இருக்கு இந்த அம்மா. அதை பிடிச்சி போடு போடுன்னு போட்டுட்டு 2015 இருந்தே அதிமுக ஆட்சியில இருந்தே இங்க இருக்கிற மாநில அரசுகள், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அது அல்லது அதிமுகவா இருக்கட்டும், நாங்க கேட்ட ஒட்டுமொத்த நிவாரண பணிக்காக பணம் எவ்வளவு தெரியுமா கேட்டிருந்தோம்? 1,27,655 கோடி. 1,27,000 சில்லற கோடி கேட்டிருக்கோம். ஆனா நீங்க எவ்வளவு தெரியுமா கொடுத்தீங்க எங்களுக்கு? 5,884 கோடி. எங்க 1.25 லட்சம் கேட்டிருக்கோங்க, 1.5 லட்சத்துக்கு நெருக்கி கேட்டிருக்கோங்க. ஆனா இவங்க வந்து எங்க எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க? வெறும் 5,884 கோடியை கொடுத்துட்டு வாய்கிழிய பேசுது இந்த கும்பல். 2015ல இருந்து இந்த கும்பல் தானே ஆட்சியில இருக்கு. நம்ம 1,24,000 கோடி கேட்டோம்னா இந்த கும்பல் மொத்தமே கொடுத்தது இது வரைக்கும் 5,884 கோடி. இது எவ்வளவு புள்ளியில பார்த்தோம் அப்படின்னா 4.61% தான் இவங்க கொடுத்த ஒட்டுமொத்த பணம். நம்ம 100 ரூபா கேட்டா 4,000 ரூபா கொடுத்துக்கிறான். இப்படித்தான் இவங்க கொடுத்த பணம். புரியுதுங்களா உங்களுக்கு? இதுக்கு தான் ஒலை வச்சுக்கிட்டு 1.5 மணி நேரம் பேசுது இந்த அம்மா. இதை ஃபுல்லா அள்ளி விட்டுட்டு அவர் ஒரு நறுக்கு நாக்கப்படுங்கிற கேள்வியை தங்கம் தென்னரசு கேட்டாரு. என்ன தெரியுமா கேட்டாரு?
ஏமா, ஏதோ எதிரி நாட்டு மேல படையெடுத்து போகிற மொழியோடு நீங்கள் பேசுகிறீர்கள், இது தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துவது என்று போட்டது. இதுதான் சரியான பார்வை. அந்த அம்மா யார்கிட்ட பேசுற மாதிரி பேசுனாங்க? ஒரு எதிரி நாட்டு மேல பேசுற மாதிரி பேசுனாங்க. ஒரு நாட்டின் மீது படையெடுத்து போய் அந்த நாட்டை அழிச்சிட்டு ஒரு கொக்கரிக்கிற ஒருத்தன் பேசுற மாதிரி அந்த மொழியும் உடல் மொழியும் இருந்தது. கரெக்டா பேசினாரு. இது எங்களை அவமானப்படுத்துற வேலை, தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துற வேலை அப்படின்னு வச்சு செஞ்சு கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்டார். அவரெல்லாம் ரொம்ப அமைதியான மனுஷங்க, சத்தமா கூட பேச மாட்டாருங்க. ரொம்ப அன்பா அமைதியா நம்ம சொல்றது காது கொடுக்குற மனுஷன் அவர். அவரையே கோவப்பட வைக்கிற அளவுக்கு இந்த அம்மா இருக்கு. உதயநிதி மற்றவங்களாம் நம்மள மாதிரி டப்பு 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 டப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். சு வெங்கடேசன், தங்கம் தென்னரசு போன்றவர்கள் ரொம்ப அகாம் டைப், அமைதியான டைப்பு. அவங்க ரொம்ப இயல்பா பேசுவாங்க. அவங்களுக்கே கோவம் வருதுன்னா இந்த அம்மா எவ்வளவு கிண்டி விட்டு போயிருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. ஆக மொத்தம் என்ன தெரியுமா, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து காவிகளை அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. அதுவும் குறிப்பா நிம்மி அம்மா பேசின பேச்சுக்கு பண்ணின அந்த உடல் மொழிக்கெல்லாம் செதுக்கி விட்டுருக்காங்க, செஞ்சு விட்டுருக்காங்க, சம்பவம் பண்ணி விட்டுருக்காங்க.